இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மத்திய கிழக்கின் முகத்தையே மாற்றுகிறார் என்று கூறுகிறார். இது, அவர் கூறுகிறார், மறுபிறவிக்கான போர். ஒரு வகையில் இது சந்தேகத்திற்கு இடமின்றி உண்மை. லெபனான், சிரியா மற்றும் காசாவில் இஸ்ரேல் துருப்புக்களை கொண்டுள்ளது. வெள்ளை மாளிகையில் ஒரு கேள்விக்குறியாத கூட்டாளியின் ஆதரவுடன் மூன்றிலும் பெரும் பகுதியை இராணுவமயமாக்குவதாக அது சபதம் செய்துள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் இஸ்ரேல் மீண்டும் தொடங்கிய காசாவில் போர் பல மாதங்கள் அல்லது பல ஆண்டுகளுக்கு கூட ஆக்கிரமிப்புக்கு வழிவகுக்கும் என்று தெரிகிறது. ஆனால் நெதன்யாகு ஒரு தலைசிறந்த தந்திரோபாயவாதி, ஒரு தலைசிறந்த மூலோபாயவாதி அல்ல என்று முன்னாள் இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் C N N-இடம் கூறுகிறார்கள். ஹோலோகாஸ்டுக்குப் பிறகு யூதர்கள் மீதான மிக மோசமான தாக்குதலின் போது, குறைந்தபட்சம் இஸ்ரேலில் கற்பனை செய்ய முடியாத அதிகார உயரங்களுக்கு பொறுப்பில் இருந்து தன்னைத்தானே பின்வாங்கிக் கொள்ள அவர் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டார். இருப்பினும் அவரது மரபை உறுதிப்படுத்தவும், ஒரு பெரிய உத்தியை செயல்படுத்தவும், நாடும் அதன் தேசிய பாதுகாப்பு தலைவர்களும் சில அடிப்படை மற்றும் ஒருவேளை தீர்க்க முடியாத முரண்பாடுகளை கடக்க வேண்டும். நாங்கள் அக்டோபர் ஏழு அன்று போரைத் தொடங்கவில்லை என்று நெதன்யாகுவின் உயர் வெளியுறவுக் கொள்கை ஆலோசகரான ஓஃபிர் பால்க் C N N-இடம் கூறினார். ஆனால் நாங்கள் அதை வெல்லப் போகிறோம். ஹமாசுக்கு எதிரான முழு வெற்றியை நெதன்யாகு விரும்புகிறார். இந்த இலக்கை ஒரு உயர் இராணுவ அதிகாரி கோஷமிடுதல் அல்லது பொதுமக்களின் கண்களில் மணலை வீசுதல் என்று ஏளனம் செய்தார். போர் முடிந்ததும் காசா எப்படி இருக்க வேண்டும், அது எப்படி இருக்கக்கூடாது, அதாவது ஹமாஸ் அல்லது பாலஸ்தீன அதிகார சபையால் நிர்வகிக்கப்படுகிறது என்பதை மட்டுமே பிரதமர் ஒருபோதும் சொல்லத் தயாராக இல்லை. பெரிய பிரச்சனை அரசாங்கத்திடம்தான் உள்ளது என்று ஒரு காலத்தில் இராணுவ நடவடிக்கை துறையின் தலைவராக இருந்த ஓய்வு பெற்ற இஸ்ரேல் ஜெனரல் இஸ்ரேல் ஜிவ் C N N-இடம் கூறினார். காசாவில் அந்த இலக்குகளுக்கு அவர்கள் முழுமையாக உறுதியளிக்கவில்லை. இப்போது அது தெளிவாக தெரியவில்லை, இராணுவத்திற்கும் அல்ல, பொதுமக்களுக்கும் அல்ல, அரசாங்கம் உண்மையில் என்ன விரும்புகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அனைத்து பாலஸ்தீனியர்களும் காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று முன்மொழிந்தபோது நெதன்யாகுவின் முடிவெடுக்காத தன்மைக்கு பலன் கிடைத்தது. காசா மக்களுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் வேறுபட்ட எதிர்காலத்தை செயல்படுத்துவதற்கு வேலை செய்யக்கூடிய ஒரே திட்டம் இதுதான் என்று நெதன்யாகு கூறினார். அழுத்தத்திற்கு திரும்பியது, இனிமேல் பேச்சுவார்த்தைகள் துப்பாக்கிச் சூட்டின் கீழ் மட்டுமே நடைபெறும் என்று நெதன்யாகு கூறினார். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் பிரதேசத்தின் நிரந்தர பராமரிப்புக்காக காசாவில் இராணுவத்தை முன்னேறுமாறு உத்தரவிட்டுள்ளார். ஒவ்வொரு நாளும் இராணுவம் மீண்டும் தங்கள் தங்குமிடங்களை விட்டு வெளியேறி வெளியேறுமாறு கட்டளையிடுகிறது. புதன்கிழமை இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் நெதன்யாகு கூறுகையில், இந்த நடவடிக்கையில் பிரதேசத்தை கைப்பற்றுவதும் அடங்கும், மேலும் நான் இங்கே விவரிக்காத பிற விஷயங்களும் இதில் அடங்கும்.
இது புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு வழிவகுக்கவில்லை என்றால், அது மிகவும் மோசமானதாக இருக்கும் என்று இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் முன்னாள் தலைவர் இயால் ஹொலாட்டா C N N-இடம் கூறினார். கிளர்ச்சியை எதிர்த்து போராடும் I D F இன் நிரந்தர இருப்பை நாம் காண்போம். மிகவும் சாத்தியமான விளைவு, காசாவை நீண்டகாலமாக ஆக்கிரமித்து, அதன் அன்றாட விவகாரங்களை நடத்த ஒரு இஸ்ரேலிய இராணுவ ஆளுநரை நியமிப்பதாகும். நடைமுறை, வளைகுடா நாடுகள் மசோதாவை எடுக்கும் என்ற நம்பிக்கையுடன். இது ஒரு நல்ல யோசனையா? நான் அப்படி நினைக்கவில்லை என்று அவர் கூறினார். ஆனால் அரசியல் ரீதியாக, நான் புரிந்து கொண்டவரை, இது அரசாங்கத்தின் விருப்பங்களில் ஒன்றாகும். எனவே நான்கு, ஐந்து மாதங்களுக்கு ஒரு தாக்குதலை காண்போம். அதன் முடிவில் அந்த நிலம் முழுவதையும் நாங்கள் கட்டுப்படுத்துவோம். அதன் முடிவில் அறுபத்தேழாம் ஆண்டு போரின் முடிவில் இஸ்ரேல் முதன்முதலில் எகிப்திலிருந்து காசாவின் கட்டுப்பாட்டை கைப்பற்றியபோது நாங்கள் செய்ததைப் போலவே அந்த நிலத்தையும் நிர்வகிக்கத் தொடங்குவோம் என்று நூரியல் கூறினார்.